வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று திமுகவையும் அதிமுகவையும் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக அதிமுக என ரெண்டு கட்சியினரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல, தங்களது இருப்பை தக்க வைத்துக் கொள்ள மாறி மாறி குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நாட்டுக்கு நல்லது செய்ய வேண்டும் என ரெண்டு பேரும் நினைப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஜனநாயகத்தை வலுப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே மாறி மாறி குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேரும் வாடிக்கையா வச்சிருக்காங்க. சாதனை என்று சொல்ல இவங்க பண்ண சாதனை அப்படின்னு ஒன்றும் சொல்லும்படியாக இல்லை அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இப்படி கருத்து தெரிவித்த நீதியரசர் யாரு அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் அவர்கள் இந்த கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த கருத்துக்கான பின்னணி என்ன, என்ன வழக்கு அப்படிங்கிறத பார்த்தாரலாம். போன வருஷம் மே 29ஆம் தேதி மதுரையில அதிமுக சார்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல செல்லூர் ராஜு அவர்கள் முதலமைச்சர் stalin அவர்களை அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. டிஃபமேஷன் கேஸ் செல்லூர் ராஜு அவர்கள் மீது போடப்பட்டிருக்கு. இந்த கேஸ் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. செல்லூர் ராஜு என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய இந்த டிஃபமேஷன் கேஸை தள்ளுபடி பண்ணணும், ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு செல்லூர் ராஜு. இந்த வழக்கை நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் விசாரிச்சிருக்காரு. இந்த வழக்குல தான் இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. மறுபடியும் சொல்றேன், என்ன கருத்து அப்படிங்கறத திருப்பி சொல்லிடுறேன். திமுகவும் அதிமுகவும் ரெண்டு கட்சியினரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைத்தவர்கள் அல்ல, தங்களது இருப்பை தக்க வைத்துக் கொள்ள மாறி மாறி குறை கூறுகின்றனர். நாட்டுக்கு நல்லது செய்ய வேண்டும் என இருவரும் நினைப்பதில்லை, ஜனநாயகத்தை வலுப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறி மாறி குறை சொல்வதையே வாடிக்கையாக வச்சிருக்காங்க. சாதனை ஒன்றும் சொல்லும்படியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் குறிப்பிட்டிருக்காரு. பாஜக இந்த நீதியரசருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஷேர் பண்ணி இதை தான் பாஜகவும் சொல்லுது, திமுகவும் அதிமுகவும் ஒரே மாதிரியான கட்சிகள் தான், பங்காளி கட்சிகள் தான். 5 வருஷம் நான் ஆட்சியில் இருக்கேன், எதிர்க்கிற மாதிரி நீங்க எதிருங்க, ஆனால் சட்டப்படியாக உங்க மேல நான் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டேன். நீங்க 5 வருஷம் ஆட்சியில் இருக்கும்போது எங்களை எதிர்க்கிற மாதிரி நீங்க எதிருங்க, உங்க மேல நாங்க எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதான் இவங்களுடைய ரகசிய ஒப்பந்தம். இது அண்ணாமலை அப்பவே சொல்லிட்டாரு, ரெண்டு பேரும் பங்காளி கட்சிகள் அப்படிங்கிறத ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டாரு. அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு அப்ப எதிர்கட்சி தலைவராக இருந்த stalin அவர்கள் சொன்னாரு. நான் ஆட்சிக்கு வந்த உடனேயே பார்த்துக்கோங்க, இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் யாரெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்களோ, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் ஊழல் பண்ணியிருக்காங்களோ, யாரையும் விட மாட்டேன், எல்லாத்துக்கு மேலேயும் ஆக்ஷன் எடுப்பேன், கைது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவராக இருந்த stalin அவர்கள் சொன்னாரு. ஆட்சி மாறுனுச்சு, முதலமைச்சர் ஆனாரு, முதல்வராகி 4 வருஷம் ஆக போகுது. ஆனா இந்த 4 வருஷத்துல இப்போ வரைக்குமே இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல ஊழல் செய்த அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் யாரு, அவங்க மேல என்ன ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் கேள்விக்குறியாக இருக்கு. இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல ஊழல் நடந்திருக்கா, யார் ஊழல் பண்ணியிருக்கா அப்படிங்கிறத ஆய்வு செய்வதற்காக ஒரு கமிஷன் போட்டாங்க, டேவிதார் கமிஷன் போட்டாங்க. அந்த டேவிதார் கமிஷனும் ஆய்வுகள்லாம் நடத்தி அந்த ரிப்போர்ட்டை தமிழக அரசாங்கத்துக்கிட்ட தாக்கல் பண்ணிட்டாங்க. இப்போ வரைக்கும் அந்த ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணாமே இருக்காங்க திமுக அரசாங்கம். ஏன் ரிலீஸ் பண்ணாம இருக்காங்க? அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் யாரை காப்பாத்துறதுக்காக ரிலீஸ் பண்ணாம இருக்காங்க? இதனால தான் சொன்னோம் திமுகவும் அதிமுகவும் ரகசிய ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, இவங்கெல்லாம் மறைமுக கூட்டாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதனால தான் சொன்னோம் பாஜக சொன்னிச்சு அப்படின்னு பாஜகவினர் நீதியரசருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஷேர் பண்ணி பதிவுகள் போடுறாங்க. இப்போ இந்த டாபிக் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.